பிஸ்மில்லா.
நான் சொல்கிறது அப்படியே சொல்கிறியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு.
வலைக்கும் சலாம் கணம். சரி, ஆயத்து குர்சி ஓதலாமா? பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹீம்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
அல்லாஹு லா இலாஹா
அல்லாஹு லா
வேகமாக ஓது.
லா இலாஹ
இல்லாஹுவல்
இல்லாஹு ஹய்யா கையுமு லா தக்ரஹு சித்தும் வலா நௌமுன் லஹ மாஃபி
அல் ஹய்யுல் கையுமு லா தஹ்தூஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மாஃபி சமாவாத்தி வல்லரலி வலா யஹ்தூஹு ஹிஃப்லுஹும வஹுவல்
சமாவாத்தி வல்லடி வலா அஹது ஹிஃப்லுஹும வஹுவல்
அலியுல் அலீம்.
அலியுல் அலீம்.
என்னடா தப்பு தப்பா ஓதுறேன்?
நீ தப்பா தப்பா ஓதிட்டு இருக்க.
ஏதோ ஒன்று விட்டுட்டேன் போல இருக்கு.
நீ
மந்தல்லதி யஸ்ஃபஹு இந்தஹு இல்லா பீதினிஹி யஹ்லமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷஅ.
மந்தல்லதி யஸ்ஃபஹு இந்தஹு இல்லா பீதினிஹி யஹ்லமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷஅ.
வசிய குர்சியுஹு சமாவாத்தி
வசிஅ குர்சியுஹு சமாவாத்தி வல்லரலி வலா
வல்லரலி வலா யஹ்தூஹு
யஹ்தூஹு ஹிஃப்லுஹும வஹுவல் அலியுல் அலீம்.
ஹிஃப்லுஹும வஹுவல் அலியுல் அலீம். மாஷா அல்லாஹ், என் பட்டு எவ்வளோ அருமையாக சொல்லுது பாருங்க. அதுக்கு இன்னும் வாய்ஸ் வரல, இருந்தாலும் ஓதணுன்ற ஆர்வம். மாஷா அல்லாஹ். சரி, அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா
இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க.
நீங்களும் குழந்தைகளை சொல்லிக் கொடுங்க.
அல்லாஹ்வுடைய அன்பை அதிகமாக பெற்றுக்கோங்க.
அதனால ரொம்ப பற்றிக்கோங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாய் சொல்லு.
பாய்.
அல்ஹம்துலில்லாஹ்.